அன்பே சிவம். மூச்சு விட்டு கொண்டிருப்பதுதான் நிறைய பேர் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. வெறும் சுவாசிப்பதல்ல வாழ்க்கை. அந்த மூச்சு காற்றை நெறிப்படுத்தி ஒரு லயப்படுத்துவது தான் ஒரு சீரான ஆரோக்கியமான மனித வாழ்க்கை. இப்போ மூச்சு விடுறதுல என்னங்க ஒரு லயம், அதில் என்னங்க ஒரு கலை? சித்தர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள்ங்க. இந்த மூச்சுக்கலை சரக்கலை அப்படின்னு பேருங்க. இந்த சரத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய ஆயுள் இருக்குது இல்லையா, ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுள் மூச்சுக்காற்றின் அடிப்படையில் தான் இருக்கு இல்லைங்களா? மூச்சு நின்னா எல்லாமே நின்று போச்சே. அப்போ சுவாசத்தை பொறுத்து தான் உங்களுடைய ஆயுளை நீட்டித்துக் கொள்ள முடியும். அதே போல ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளோ தீமைகளோ அது அனைத்துமே சுவாசத்தின் மூலம் மாற்றி அமைக்க முடியும். இப்போ சொல்லுங்க, சரயோகம் எனக்கூடிய இந்த மூச்சுக்கலை எவ்வளவு முக்கியமானது இல்லையா? இந்த சரயோகம் எனும் மூச்சுக்கலையை பற்றி நாம் கற்றுக்கொள்வதற்காக WhatsAppல ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 8 வரை ஒரு பயிற்சி வகுப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறேங்க. இந்த பயிற்சி வகுப்புக்கு கீழ்காணும் எண்ணில் வாட்ஸ்அப் செய்து விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கான நன்கொடை ரூபாய் 505. இந்த வகுப்பில் பங்கேற்று பயன்பெற உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.